வணக்கங்க. சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இந்த வீடியோவில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை கப் வந்து தட்டைப்பயிறு, காராமணி பயிறு, அது ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை அது ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. வெள்ளை பட்டாணி இதில் ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி அது ஒரு அரை கிலோ. இந்த பச்சை பட்டாணி வந்து காய வச்ச பச்சை பட்டாணி ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் வந்து கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இது எல்லாத்தையும் இது அப்படியே ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு 5-6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். நம்ம காரத்துக்கு வந்து 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா இது வந்து நிறைய வந்து ப்ரோட்டீன் உள்ளது. அதனால வந்து கேஸ் ட்ரபிள் நிறைய இருக்கும். நீங்கள் வந்து இந்த ப்ரோட்டீன் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து பெருஞ்சீரகத்தை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. கேஸ் ட்ரபிள் வந்து வராது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹை ப்ரோட்டீன் உள்ளது. சீக்கிரமாக டைஜஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் நல்லா வந்து நைஸாகவே வந்து அரைச்சிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வந்து இதில் இருக்கிற எல்லா பருப்பும் வந்து 1 2 நம்ம அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நைஸாகவே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வேணால் இந்த பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஈஸியாக கொஞ்சம் டைஜஷன் ஆகும், ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால. நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சுண்டல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சி விடலாம். நல்ல வந்து அதுங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன், ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய ப்ரோட்டீன் எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் வந்து கிடச்சி ஒரு 2 வடை இதில் சாப்பிட்டாலே போதும். அதுங்களுக்கு தேவையான எல்லா ப்ரோட்டீனும் வந்து இதில் உங்களுக்கு கிடச்சிரும். நைஸாக அரைச்சி இருக்கிறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை வந்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் இது. நல்லா நைஸாக அரைச்ச வெங்காயம் வந்து நான் வந்து இதில் ஒரு கைப்பிடி சேர்க்குறேன். எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைச்சிக்க முடியுமோ, நைஸாக வந்து இந்த வெங்காயத்தை வந்து அரிஞ்சிக்க முடியுமோ, கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நைஸாக வந்து இந்த வெங்காயத்தை வந்து அரிஞ்சிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி இந்த சைஸில் வந்து இஞ்சியை வந்து நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரிய முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி நைஸாக அரிஞ்சு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து டைஜஷனுக்காக நம்ம இந்த இஞ்சி சேர்க்குறோம்.
நல்லா இந்த மாதிரி நைஸாக வந்து அரிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதில் நான் வந்து கருவேப்பிலை போடல, ஏன்னா கருவேப்பிலை வந்து நம்ம வந்து நான் இதை ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாக நம்ம செய்கிறதுனால இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால நான் கருவேப்பிலை சேர்த்துக்கல. ஏன்னா அதில் அயன் அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் செரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து நான் அந்த கருவேப்பிலை வந்து இதில் சேர்த்துக்கல. நீங்கள் கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா இதெல்லாம் வந்து நைஸாக அரிஞ்சு இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா இன்னமும் நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக வந்து இது வந்து இருக்கும். நான் அதை எதுவும் சேர்க்கலை, நான் ஜஸ்ட்டு இதை மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். நான் உங்ககிட்ட இருந்ததுன்னா, ஆனால் கொஞ்சம் லேட்டாக நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வடை மாதிரி தட்டி நம்ம போட்டுக்க வேண்டியதான். இது மாதிரி எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மெல்லிசாக தட்டிக்கோங்க. மொத்தமாக தட்டாமல் இதை மாதிரி தட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு வேகும். இது இந்த வடை வந்து நல்லா வெந்தோடனே எல்லாம் வந்து மேலே வந்து எழும்பி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி பொன்னிறமாக கோல்டன் கலராக வந்தோடனே இதை வந்து நீங்கள் எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வடை. ஒரே நேரத்தில் வந்து எல்லா விதமான வந்து பருப்பையும் நம்ம கொடுத்த மாதிரி இருக்கும் குழந்தைங்களுக்கு. ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. எண்ணெய் வந்து அதிகமாக வந்து இது குடிக்கவே குடிக்காது. அதனால நீங்கள் தைரியமாக தாராளமாக வந்து இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை விட ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஸ்நாக்ஸ் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நிச்சயமாக இருக்க முடியாது. நான் அதை அடித்து சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதில் எல்லா விதமான நம்ம அந்த கொண்டக்கடலை பருப்பாக இருக்கும், இது சாரி பச்சை பட்டாணி, வேர்க்கடலை, அந்த வெள்ளை பட்டாணி, காராமணி தட்டைப்பயிறு, இந்த மாதிரி நிறைய வந்து ப்ரோட்டீன் ரிச் வந்து நம்ம அந்த இது சேர்த்துருக்கோம். நம்ம பருப்பு வகைகள் வந்து இதில் சேர்த்துருக்கோம். சூப்பராக இருக்கும். ரொம்ப சாப்பிட்றதுக்கே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெயே வந்து சுத்தமாக எண்ணெய் குடிச்சிருக்காது. இதில் எண்ணெய் இங்கே பாருங்கள், சுத்தமாக வந்து எண்ணெயே ஆயிலே வந்து இது குடிச்சிருக்காது. நம்ம மெல்லிசாக தட்டினதுனால நல்லாவும் வந்து வெந்துட்டு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்லாம். ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுண்டல் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. கண்டிப்பாக வந்து இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வடையாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின உங்களுடைய கமெண்ட்டை வந்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.